Hello friends, welcome to Secret of Health and Beauty. Friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு காய், அந்த ஒரு காய் வந்து உங்கள் உடம்புல சுகர் லெவலை அற்புதமாக க்யூர் பண்ணும் அப்படின்னு சொன்னால் நம்பவே மாட்டீங்க. உங்களுக்கு சுகர் வந்து முந்நூறுக்கு மேலே, நானூறுக்கு மேலே, ஏன் ஐநூறுக்கு கிட்ட நெருக்கி இருந்தாலும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. டாக்டர் சொன்ன அந்த மெடிசனை எடுத்துக்கிட்டு சுகருக்கு என்னென்னலாம் சாப்பிடக்கூடாதுங்கிறதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு, ப்ளஸ் இந்த ஒரு காயை நீங்கள் ரெகுலராக நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஜூஸாக மேக் பண்ணி குடிச்சிட்டு வர்றப்ப உங்கள் சுகர் லெவல் அற்புதமாக கண்ட்ரோல் ஆகி நார்மலுக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரெமடி தான் இது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சூப்பரான ரிசல்ட்டை இது உங்களுக்கு கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ப குடித்த பன்னெண்டு நிமிஷத்தில் சுகர் லெவல் குறையும். அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஜூஸ் தான் இது. கண்டிப்பாக இந்த ரெமடியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வர்ற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ், சுகர் முந்நூறு, நானூறு, ஐநூறு இந்த லெவலில் இருந்தால் கூட நம்ம ரொம்ப கவலைப்படவே தேவையில்லை. டாக்டர்கிட்ட கேட்டு எப்படி நம்ம மெடிசன் சாப்பிட்டு வரோமோ அதை கண்டிப்பாக அந்த மெடிசனை எடுத்துக்கிட்டு, ப்ளஸ் நான் சொல்கிற இந்த ஒரு ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வர்றப்ப அது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சுகர் லெவலை அற்புதமாக கண்ட்ரோல் பண்ணும். இந்த காய் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரத்தத்தை சுத்தப்படுத்தும், நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடியது, இன்சுலின் ஊசியே தேவையில்லை அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க இந்த காயை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தால். இது என்ன காய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கோவக்காய் தான் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு இப்போ மார்க்கெட்டில் எளிமையாக கிடைக்கக்கூடிய இந்த ஒரு அற்புதமான காய் நம்ம உடம்புல ஏகப்பட்ட மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படி சொன்னால் யாருமே நம்ப மாட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். சைனாவில் ஏற்படுத்துகிற ஒரு ரிசர்ச்சில் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் தினமும் நூறு கிராம் அளவு இந்த கோவக்காய் சாறை அவங்க ரெகுலராக குடிச்சிட்டு வர்றப்ப அவங்கள அவங்களோட ரத்த சர்க்கரை அளவை டெஸ்ட் பண்ணுறப்ப அவங்களுக்கு இருக்கிற சுகர் லெவல் வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிருக்கு அப்படின்னு ஒரு ரிசர்ச்சே அவங்க சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு அற்புதமான காய் தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த காயை வச்சு நாம் இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடியை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிட்ட நாலு பொருள் என்ன பார்த்தீங்கன்னா, கோவக்காய், கருவேப்பிலை இலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கருவேப்பிலையில் இருக்கிற கரோட்டினாய்டு சத்தும் நமக்கு சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. அடுத்து இது கூட ஒரே ஒரு நெல்லிக்காயை நாலு துண்டாக வெட்டி வச்சுருக்கேன். அடுத்து கொஞ்சோண்டு இஞ்சியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வச்சு நம்ம ஒரு ஜூஸ் மேக் பண்ண போகிறோம். அந்த ஜூஸ் மேக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அந்த கோவக்காயை நான் போய் கட் பண்ணி கொண்டு வரேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நம்ம ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் நம்ம வச்சுருக்கிற ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணுறோம். ஃபஸ்ட் நான் நெல்லிக்காயை போட்டேன். அடுத்து நம்ம வச்சுருக்கிற கொஞ்சோண்டு அந்த இஞ்சி துண்டையும் போட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த கோவக்காயையும் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம்.
அடுத்து இது கூட இந்த கருவேப்பிலை இருக்குல்ல, இந்த கருவேப்பிலை இலைகளையும் போடுறோம். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சி இதை நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுகர் கண்ட்ரோல் ஜூஸ் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸை குடிக்கிறதுக்கு முன்னாடி ஒருக்கா சுகர் எவ்வளோ இருக்குங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குடிச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து செக் பண்ணி பாருங்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ரிசல்ட்டு உங்களுக்கே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் உடம்புல சுகர் லெவலை இந்த ஜூஸ் வந்து அற்புதமாக கண்ட்ரோல் பண்ணும். ஒரு நாள் குடிச்சிட்டு நான் குடித்தேன் அப்படின்னு சொல்லி பெர்மனெண்ட்டாக எனக்கு க்யூர் ஆயிரும் அப்படின்னு சொல்லவே முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு காய்கறிகள் அதிகமாக கொண்டு வரோமோ, ஃபைபர் எவ்வளோக்கு எவ்வளவு அதிகமாக சாப்பிட்டு வரோமோ, அப்போ தான் நம்ம உடம்புல இருக்கிற சுகர் லெவல் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகும். அதனால் இந்த கோவக்காயை தினமும் ஏதோ ஒரு உணவு வகையில் வகையாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. பொரியலாவோ அவியலாவோ ஜூஸாவோ ஏதோ ஒரு விதமாக இந்த கோவக்காயை கண்டிப்பான முறையில் உங்களோட உணவில் சேர்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக உங்கள் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பான முறையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.